தமிழர் கட்சியை சேர்ந்த என் அன்பு உறவுகளுக்கும் மாலை நேரத்து வணக்கம். அண்ணன் ராஜரத்னம் சொன்னது போல பனை பற்றி ஒரு சில செய்திகள் சொல்லணும். நான் வந்து என் பேர் Guhan_moorthy. நான் தொடர்ச்சியாக இந்த பனை பற்றி சில ஆராய்ச்சிகளையும் செய்து 2-3 வருஷமா பனை மரத்தை பற்றி நிறைய தெரிஞ்சுக்கிட்டு இப்போ வந்து சற்றே குறைய ஒரு 1,00,000 பனை நாற்றுகள். பனை வந்து பொதுவா நம்ம வந்து விதையா எடுத்து தான் ஊண்டுவோம். பாரம்பரியமா நம்ம வந்து பனையை உருவாக்குறது நம்ம முன்னோர்கள் வயக்காட்டுல ஊன்றது, வரப்புகள்ல ஊன்றது, அதே மாதிரி கம்மாய் கரைகள் ஊன்றது, பொதுவான சமதள பகுதியில ஊன்றது, எல்லாமே பனை வளர்ப்பு பார்த்தீங்கன்னா விதை எடுத்து தான் ஊண்டுவாங்க. நான் வந்து பனை வந்து நாற்றாக உருவாக்கி நாற்று தழுக்குதா துளிர்க்குதா என்று பார்த்து கிட்டத்தட்ட 1,00,000 பனையை வந்து இப்ப நட்டாச்சு. ஏன் பனையை வந்து 1,00,000 பனை வந்து நம்ம நட வேண்டிய சூழல் இருக்கு அப்படின்னா, தேசிய தலைவர் மேதகு வே. பிரபாகரன் அவர்கள் ஈழத்தில் இருக்கும் போது ஒரு கூற்று சொல்லியிருக்கார். என்ன அப்படின்னா, அவர்கிட்ட வந்து ஒருத்தவங்க கேட்கிறாங்க, இந்த நாடு வந்து கிட்டத்தட்ட அழிவை நோக்கி போகும் பொழுது இந்த நாட்டுடைய ஈழத்துடைய பொருளாதாரத்தை எப்படி நீங்க கட்டமைப்பீங்கன்னு கேட்கும் பொழுது, பனை ஈழத்தில் இருக்கிற பனை மரங்களை வைத்தும் பனையோட பொருளாதாரத்தை வைத்தும் அதே மாதிரி கடல்ல கிடைக்கிற இறாலை வைத்து இந்த பொருளாதாரத்தை கட்டமைப்பேன்னு சொன்னதா எங்கள் அண்ணன் சீமான் பல மேடைகளை சொல்லியிருக்காரு. அதே போல பனை பின்னாடி நம்ம போகும்போது அவ்வளவு விஷயங்கள் நம்ம கத்துக்கிட்டோம். பனை வந்து பாத்தீங்கன்னா கற்பக தருன்னு நம்ம சொல்றோம். கற்பக தருனா அடி முதல் நுனி வரை எல்லாமே பனையில பயன்படுது. அப்ப ஒரு நாட்டுடைய பொருளாதாரத்தை கட்டமைக்கிறதுக்கு இந்த பனை மரங்கள் அவ்வளவு ஒரு உறுதுணையா இருக்குங்கிறத பனை பின்னாடி போனாதான் தெரியும். அப்படித்தான் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ கிட்டத்தட்ட ஒரு 1,00,000 பனை மரங்கள் ஊண்டியாச்சு. என்னுடைய வாழ்நாள்ல 1 கோடி பனை வரைக்கும் விதைக்காம நம்ம விட போறது இல்லை. பனையில வந்து இன்னைக்கு மிக முக்கியமா ஒரு கருத்து சொல்ல வேண்டியிருக்கு, கள் தடை. இந்த பனங்கல்லுக்கு தடை இருக்கு. தென்னை மரத்தை விட கல் இருக்கிறது, அது வந்து கல்லுன்னு சொல்லாம எடப்பாடி ஆட்சியில் வந்து நீரா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த நீராவை எடுத்து இன்னைக்கு விநியோகம் செய்யறதுக்கு, மக்கள் குடிக்கிறதுக்கு எடப்பாடி ஆட்சியில் வந்து ஒரு அனுமதி கொடுத்தாங்க. அப்ப கூட பனைக்கு கல் இருக்கிறதுக்கு அனுமதி கிடைக்கல. அப்ப அந்த பனைக்கு கல்லுக்கு அனுமதி கிடைக்கிறதுல ஒரு பெரிய அரசியல் இருக்கு. எதிர்காலத்துல மக்களுக்கு உறுதி கொடுக்கறது ஒண்ணுதான். நாம் தமிழர் கட்சி வந்தா கல்லை இறக்குறதுக்கு உண்டான தடையை நாம் நீக்குவோம், பனையை வைத்து மிகப்பெரிய ஒரு பொருளாதாரத்தை கட்டமைப்போம் என்று கூறி அண்ணன் மாநில ஒருங்கிணைப்பாளர் ரமேஷ் ரஞ்சினி அவர்களை பேசுறாங்க. நன்றி.